இந்த வாழ்க்கையில் நான் இல்லைன்னா என் முதலாளியால் இருக்கவே முடியாது. நான் மட்டும் இல்லை என் குடும்பமே நடக்காது. நான் மட்டும் இல்லை என்னுடைய ஆலையே நடக்காது. நான் மட்டும் இல்லை இந்த ஸ்கூலே நடக்காது. நீங்கள் மட்டும் இல்லை இந்த உலகமே நடக்காது. இன்னைக்கு நைட்டு நீங்கள் செத்துட்டா நாளை காலைல உங்களை தூக்கி போட்டு வேலை நடந்துக்கிட்டே இருக்கு. அவ்வளோதான். நோ, இந்த செத்து போனவங்களாம் உங்களுக்கு யாரும் ஞாபகம் இருக்கா? எல்லா செத்த வீட்லேயும் இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி தான் அழுவாங்க. மறுநாள் காலையிலேருந்து அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. நீங்கள் நினைப்பதைப் போல, நான் நினைப்பதைப் போல நீங்களோ நானோ இந்த உலகத்திற்கு முக்கியமானவர்கள் அல்ல. உலகத்திலே ஆக முக்கியம் நான் தான். எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு அள்ளி போட்டுக்கிட்டு 40 வயசுல ஹார்ட் அட்டாக் வந்து சாகாதீங்க. இந்த நிமிடத்தை வாழ்வது எப்படி என்று வாழ பாருங்கள், அதுதான் மகிழ்ச்சி. இந்த நிமிடத்தை வாழ்வது எப்படி என்று பாருங்கள். ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒவ்வொரு நொடியிலும் வாழ்க்கை உங்களை கடந்து கொண்டே போகிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாவற்றையும் விண்வெளியாக நடத்துவது தான் பெர்ஃபெக்டாக இருக்க முடியும். நிறைய நிறுவனங்கள் வளர முடியாமல் போனதுக்கான காரணம் தான். 100 கோடி ரூபாய் சம்பாத்தியத்துக்கு கம்பெனி வளர்ந்துட்ட பிறகு லாரியில் சரக்கு ஏறிச்சான்னு பார்க்கறதுல தொடங்கி பில் புக்கு ஒழுங்காக போயிருச்சான்னு பார்த்து, வாட்ச்மேன் ஒழுங்காக தூங்காமல் இருக்கானா, நைட்டு டார்ச் அடிச்சு பார்க்குற வரைக்கும் எல்லா வேலையுமே நீங்கள் பார்த்தா மனுஷனை நீங்கள் நம்பலைன்னா எப்படி வளர முடியும்? அப்போ நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம இல்லைன்னா இந்த உலகமே செயல்படாது. இந்த கணத்தில் வாழ்வதன் வழியாகத்தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கட்டமைத்துக்க முடியும். சின்ன வயசில் கஷ்டப்பட்டுட்டு பெரிய வயசில் சந்தோஷமா இருக்கலாம்னு சொன்னால் யாரும் சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லை. வாழும்போதே மகிழ்ச்சியாக இருக்கிறவன் தான் வயதான காலத்திலும் மகிழ்ச்சியாக இருப்பான். People have different plans because we believe that we are so brilliant people to decide our own future. முடியாது.